மக்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா அப்பக்கோவத்தலை. அப்பக்கோவத்தலை அதனுடைய பழம் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், செவ செவன்னு நல்லா அருமையாக இருக்குது. இதுதாங்க அப்பக்கோவை செடி. நல்லா பொடி நிறைய பொறி. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து நம்ம சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க. இது ஒரு அற்புதமான மூலிகை. இது நம்ம வந்து கிடைக்கிறது அபூர்வங்க. இது ஒரு கையால் வலிக்கு, சளிக்கு, மேல் வலிக்கெலாம் இது அருமையான ஒரு மூலிகைங்க. இதனால் பல நோய்கள் தீருதுங்க. மக்கள் வணக்கம். பாருங்கள், இதனுடைய பழம் எப்படி இருக்குதுன்னு. இந்த வேலியில் வேலி பக்கம் நிறைய பேர் தோட்டத்துலையும் இதை போட்டு வளர்த்துறாங்க. இது மெயினாக அந்த கரப்பானுக்கெல்லாம் அருமையான ஒரு மூலிகை. இது நம்ம அப்படியே சட்னி அரைச்சி சாப்பிட்லாங்க, அருமையாக இருக்கும். என்னுடைய இலைகள் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். காய்கள் பாருங்கள், கிட்டத்தட்ட முந்திரி காயாட்டமே இருக்கும். இது வந்து நாங்கள் சென்னிமலை, அதாவது காங்கேயத்து பக்கத்தில் இருக்கிறோங்க. காங்கேயத்து பக்கத்தில் ஒரு இந்த இலையை வந்து நாங்கள் வேலையிலிருந்து இதை பறிச்சிட்ருக்குறோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பாருங்கள், கிடச்சிச்சின்னா ஒரு அற்புதமான மூலிகை. நீங்கள் சேகரித்து சாப்பிடுங்க.
அது வேலையில் படத்து கிடக்கு, முள்ளு பொறிக்க முடியலைங்க, குத்துது நறுக்கு நறுக்குன்னு. அந்த நிறைய வேலி அந்த பழம் இருக்குது, வேணா கொண்டு போய் போடுங்க.
காட்டு நான் கொண்டாந்து வச்சு பார்த்தா வரமாட்டேங்குது. இல்லை வரதா நாளைக்கு வருஷம் போதும்.
பழம் நிறையா இருக்கு.
மக்களே, இது நம்ம எப்படி சட்னி அரைச்சி சாப்பிட்றது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பாருங்க, அப்பக்கோவத்தலையை அப்படியே நம்ம இலைய தனித்தனியாக அப்படியே கிள்ளிக்கணும். இந்த மாதிரிக்கு கிள்ளி எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா அலாசிக்கணும். இலை புழு தலை இல்லாத அப்படியே கிள்ளிக்கணும். அதனுடைய பழத்தை பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும்.
இது மூளைக்கு போடுறதுக்கு கொண்டாந்துருக்கோம். நல்லா பழம் பழுத்துருச்சு, நல்லா கலராக இருக்குது. இலையெல்லாம் பொரிச்சு வச்சுங்க. இதை நம்ம எப்படி சட்னி செய்யலான்னு பார்க்கலாம்.
வீடியோ ரொம்ப லென்த்தாக போனதுனால சட்னி அரைக்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.